வணக்கங்க. நம்ம இன்றைக்கி காராமணி பொரியல் தான் கொஞ்சம் வித்தியாசமாக பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி Rajeswari manoharan சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது வந்து நான் ஒரு கிரைண்ட் பண்ணுறதுக்காக ரெண்டு பல்ஸ் வந்து தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் எடுத்திருக்கேன். பீனட் வந்து வேர்க்கடலை வேர்க்கடலை வந்து ஒரு ஒரு கா ஒரு ஐம்பது கொஞ்சம் கம்மியாக ஒரு கால் டம்ளர் அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே லைட்டாக கொர கொரப்பாக கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து ஆயில் விட்டுக்கோங்க பேனில். அதுக்கப்புறம் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க தேவையான அளவுக்கு. உளுந்து ஒரு கால் டீஸ்பூன், கடலப்பருப்பு ஒரு கால் டீஸ்பூன். ஸோ இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே பொரிஞ்சதுக்கப்புறமா நான் குழந்தைங்களுக்கு செய்கிறதுனால நான் வெங்காயமும் பச்சை மிளகாயும் ஆட் பண்ணலை. நீங்கள் வந்து இந்த டைமில் கருவேப்பிலை ஆட் பண்ணதுக்கப்புறமா வெங்காயமும் பச்சை மிளகாயும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான ஒரு வெங்காயம் நல்லா ஸ்லைஸ் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு மூணு பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் காய் காராமணி சேர்த்ததுக்கப்புறமா சால்ட், இதுக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ஓரளவு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா மூடி போட்டு நல்லா சிம்லேயே வேக வச்சதுங்க. வேக வச்சதுக்கப்புறம் நம்ம அந்த கிரைண்ட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வெந்ததுக்கப்புறமா இறக்குனீங்க அப்படின்னா முட்டை அளவுக்கு நீங்கள் முட்டை பொரியல் பண்ணுற அளவுக்கு அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். கண்டிப்பாக இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளஸ் வந்து நிறைய பேர் வந்து என்னோடய சேனல் வந்து வாட்ச் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணல, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.